சூர்யா நகரில் வந்து வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். வாடகை வந்து 3800 ரூவா தான். செகண்ட் ஃப்ளோர் வீடு. பட்ஜெட் கம்மி தான் வீடு. இந்த ஒரு வீடு தான் இருக்குது. 3800 ரூபாய்க்கு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். 3800 ரூவா தான் வாடகை. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். லோ பட்ஜெட்டில் இந்த இப்போதைக்கு இந்த ஒரு வீடு தான் இருக்குது. 3800. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் அரை மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.